தலைப்புச் செய்திகள். கிறிஸ்தவ மதிப்பீடுகளை கொண்டவர்களுக்கு வாக்களியுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்துள்ள ஐரோப்பிய ஆயர்கள். மோதல்கள் நிறைந்த சூழலில் இப்புவியை பாதுகாப்போம் என்று உரைத்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ். ஜோர்டனில் நான்கு நாள் பயணம் மேற்கொண்டுள்ள பேராயர் காலக்கர். காசாவில் போர் நிறுத்தம் ஒன்று நிரந்தர தீர்வுக்கு வழிவகுக்கும் என்று கூறியுள்ள ஜெனிஃபர் லோர்பி. தமிழக கடற்பகுதியில் உயரும் வெப்பநிலை, ஆபத்தில் மன்னார் வளைகுடா பவளப்பாறைகள். வேரித்தாஸ் தமிழ் பயண செய்திகளுக்காக தோழமை குரு பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காண்போம். ஐரோப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது கத்தோலிக்கர்களும் ஐரோப்பிய குடிமக்களும் பொறுப்புடன் வாக்களிக்குமாறு அழைத்துள்ளது ஐரோப்பிய ஆயர்கள் பேரவை. எதிர்வரும் ஜூன் மாதத்தில் ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்களிக்க ஐரோப்பிய மக்கள் தயாராகி வரும் வேளை, கிறிஸ்தவ விழுமியங்களையும் ஐரோப்பிய திட்டங்களையும் நிலைநிறுத்தும் வேட்பாளருக்கு வாக்களிக்குமாறு குடிமக்களுக்கு அறிக்கையொன்றில் அழைப்பு விடுத்துள்ளனர் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆயர்கள். இன்று ஐரோப்பாவும் ஐரோப்பிய ஒன்றியமும் சவாலான மற்றும் நிச்சயமற்ற காலங்களை கடந்து செல்லும் வேளையில் இக்கண்டம் எதிர்கொள்ளும் முக்கியமான பிரச்சனைகளை தீர்க்க பொதுநலனை நேர்மையாக பின்பற்றும் வலிமை வாய்ந்த, திறமையான மற்றும் மதிப்புமிக்க கொள்கை வகுப்பாளர்கள் நமக்கு தேவை என்று கூறியுள்ள ஆயர்கள், எதிர்வரும் தேர்தலில் அப்படிப்பட்டவர்களை தேர்வு செய்யும் பொறுப்பு நமக்கு உள்ளது என்று அவ்வறிக்கையில் அறிவுறுத்தியுள்ளனர். ஒவ்வொரு மனிதரின் மாண்பும் ஒற்றுமை, சமத்துவம், குடும்பம் மற்றும் வாழ்க்கையின் புனிதம், மக்களாட்சி, சுதந்திரம், துணை செயல்பாடு மற்றும் நமது பொதுவான இல்லமாகிய இப்பூமியின் மீதான அக்கறை இவற்றை தெளிவாக புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாட்டிலும் உள்ள பல்வேறு சூழ்நிலைகளை உணர்ந்தவர்களாய் ஐரோப்பிய திட்டத்தை தெளிவாக ஆதரிக்கும் நபர்கள் மற்றும் கட்சிகளுக்கு வாக்களிப்பதன் முக்கியத்துவத்தை ஆயர்கள் இவ்வறிக்கையில் எடுத்துரைத்துள்ளனர். காலநிலை மாற்றம், மோதல்கள், பல்லுயிர் இழப்பு, உணவு, நலப்பிரச்சனைகள் பலவற்றின் முக்கியமான பிரச்சனைகளிலிருந்து இந்த உலகத்தை, பூமியை பாதுகாப்போம் என்று அழைப்பு விடுத்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். படைப்பாளரும் அதனை உருவாக்கியவருமான தந்தையாகிய கடவுள் உலகளாவிய உடன் பிறந்த உறவு, சுதந்திரம், நீதி, உரையாடல், ஒருவருக்கொருவரிடையே சந்திப்பு, அன்பு மற்றும் அமைதிக்கான நமது மனித அழைப்புக்கு சாட்சிகளாக வாழவும், மனக்கசப்பு, பிரிவு, வன்முறை மற்றும் போர் மற்றும் வெறுப்பை தூண்டுவதை தவிர்க்கவும் இன்று நம்மை அழைக்கிறார் என்று கூறியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
மார்ச் பதினான்கு இவ்வியாழனன்று பூர்வ இன மக்களின் அறிவு மற்றும் அறிவியல் என்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கின் பங்கேற்பாளர்களை திருப்பீடத்தில் சந்தித்த பொழுது இவ்வாறு கூறிய திருத்தந்தை, வளமான மற்றும் மனிதாபிமான அணுகுமுறையின் அடிப்படையில் இந்த இரண்டு வகையான அறிவையும் இணைப்பையும் உங்களின் கருத்தரங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். அதேவேளையில் இந்த ஆய்வு கருத்தரங்கம் அரசு தலைவர்களுக்கும் பன்னாட்டு நிறுவனங்களுக்கும் ஒரு செய்தியை அனுப்புகிறது என்றும், மனித குடும்பத்தில் உள்ள வளமான பன்முகத்தன்மையை அங்கீகரிக்கவும் மதிக்கவும் ஊக்குவிக்கிறது என்றும் எடுத்துக்காட்டியுள்ளார் திருத்தந்தை. இந்த நோக்கத்திற்காக அறிவியல் ஆராய்ச்சியின் திட்டங்கள் மற்றும் அதற்கேற்ப முதலீடுகள் மனித உடன்பிறந்த உறவு, நீதி மற்றும் அமைதியை மேம்படுத்துவதற்கு தீர்வாக வழிநடத்தப்பட வேண்டும் என்றும், இதனால் நமது பொதுவான இல்லமாகிய இந்த பூமி மற்றும் மனித குடும்பங்கள் எதிர்கொள்ளும் அவசர சவால்களுக்கு பதிலளிக்க வளங்களை ஒருங்கிணைத்து ஒதுக்க முடியும் என்றும் நம்பிக்கையை தெரிவித்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். வத்திகானுக்கும் ஜோர்டனுக்கும் அரசியல் உறவு உருவாக்கப்பட்டதின் முப்பது ஆண்டுகால நினைவுகளை கொண்டாட நான்கு நாள் பயணம் மேற்கொண்டுள்ளார் பேராயர் பால் ரிச்சர்ட் கலக்கர். வத்திகானுக்கும் ஜோர்டன் நாட்டுக்கும் இடையே முழு அரசியல் உறவு உருவாக்கப்பட்டதின் முப்பது ஆண்டு கொண்டாட்டங்களையொட்டி ஜோர்டனின் மன்னரையும் அப்பகுதி ஆயர்களையும் பிறரன்பு அமைப்புகளையும் சந்தித்து உரையாடல் நடத்தும் நோக்கத்தில் நான்கு நாள் பயணத்தை அந்நாட்டில் மேற்கொண்டுள்ளார் பேராயர் பால் ரிச்சர்ட் கலக்கர். நாடுகளுடன் உறவுகளுக்கான திருப்பீடத்துறையின் செயலர் பேராயர் காலக்கர் அவர்கள் மார்ச் மாதம் பதினொன்று முதல் பதினான்கு வரை ஜோர்டனில் பயணம் மேற்கொண்டு வரும் வேளையில் மன்னர் இரண்டாம் அப்துல்லா அவர்களையும் துணை பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சருமான அயமின் சலாடி அவர்களையும் புனித பூமி ஆயர்களையும் காசா பகுதி பிறரன்பு உதவிகளை ஆற்றி வரும் அஷ்மிட்டி அமைப்பையும் சந்திப்பது பேராயரின் பயணக்கட்டத்தில் முக்கிய இடம் வகித்துள்ளது. ஜோர்டன் தலைநகர் அம்மனில் உள்ள சுஃபியாவின் நாசரேத்தூர் அன்னை மரி கோவிலில் புனித பூமி ஆயர்கள் மற்றும் ஜோர்டன் கத்தோலிக்கர்களுடன் இணைந்து திருப்பலி நிறைவேற்றுவதும் அவரின் பயண திட்டத்தில் அடங்கியுள்ளது. புனித பூமியிலுள்ள திரு அவை அதிகாரிகளை சந்தித்து ஈராக் மற்றும் சிரிய அகதிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கும் மடாபா நகர் காரித்தாஸ் அமைப்பை சென்று பார்வையிடுவது, இயேசு திருமுழுக்கு பெற்ற பகுதியை தரிசிப்பது, சுற்றுலா மற்றும் தொன்மை இடங்களுக்கான அமைச்சர் மக்ரம் முஸ்தாபா கொய்சி அவர்களை சந்தித்து உரையாடுதல், பாலஸ்தீனியர்களுக்கான ஐநா நிவாரண அமைப்பின் தலைவர் பிலிப்பி லசாரினி அவர்களை ஜோர்டனில் சந்தித்தல் போன்றவையும் இந்த நான்கு நாள் பயண திட்டத்தில் இடம்பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் அங்கே அவசர தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் தீர்வாக போர் நிறுத்தம் இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார் வழக்கறிஞர் ஜெனிஃபர் லார்பி. கிறிஸ்தவ பிறரன்பு அமைப்பு சிஏஎஃப்ஓடி, இஸ்லாமிய நிவாரணம், பாலஸ்தீனத்திற்கான பெற்றோர், பசிக்கு எதிரான நடவடிக்கை மற்றும் பூமியின் நண்பர்கள் மற்றும் பிற தொண்டு நிறுவனங்களின் ஆதரவாளர்கள் யாவரும் இந்த வாரம் லண்டன் சென்று மத்திய கிழக்கின் நெருக்கடி குறித்து எம்பிக்களை வலியுறுத்த உள்ளதாக ஐசிஎன் செய்தி நிறுவனம் கூறியுள்ளது. அரசியல்வாதிகள் தங்கள் தொகுதிகளை சார்ந்த மக்களை சந்தித்து காசாவில் நிகழ்ந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அவசியமான தேவைகளை குறித்து விவாதிக்க இத்தகையதொரு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அச்செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கிறது. மார்ச் பதினான்கு வியாழனன்று மதியம் நான்கு மணி முதல் வெஸ்ட்மினிஸ்டருக்கு அருகில் தேம்ஸ் அரங்கில் ஹெம்ஸ்பியரில் உள்ள மியோன் பள்ளத்தாக்கிற்கான எம்பி ஃபெலிக்ஸ் ட்ருமோட் ஆதரவுடன் ஆக்ஸ்போர்ட் ஜிபி என்ற அமைப்பின் தலைமையிலான ஒரு முயற்சியில் நூறு பரப்புரையாளர்கள் கூடி வருகின்றனர் என்று அச்செய்திக்குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தொடங்கிய இஸ்ரேல் ஹமாஸ் தாக்குதலில் இன்று வரை ஏறக்குறைய முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர், ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்துள்ளனர் மற்றும் ஏறத்தாழ இருபது லட்சம் பேர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சென்று காசாவில் பட்டினியை எதிர்கொண்டு வருகின்றனர். கிறிஸ்தவ பிறரன்பு அமைப்பின் பிரித்தானிய வழக்கறிஞர் மற்றும் பரப்புரைகளின் தலைவரான ஜெனிஃபர் லோர்பி அவர்கள் காசாவில் ஐக்கிய நாடுகள் தலைமையிலான மனிதாபிமான உதவிகளுக்கு பிரித்தானிய அரசு முழுமையாக நிதியளிக்க வேண்டும் என்று அவ்வமைப்பு விரும்புவதாக தெரிவித்துள்ளார். தமிழக கடற்பகுதியில் வெப்பநிலை உயர்வதால் மன்னார் வளைகுடா பவளப்பாறைகள் ஆபத்தில் உள்ளதாக தகவல்கள் தெரிகின்றன. உலகளவில் எழுநூற்று முப்பத்தி எட்டு உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன. இந்தியாவில் மட்டும் பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன. இதில் மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் தமிழகத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி மறை மாவட்டங்களில் ஐநூற்றி அறுபது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளன. இதில் மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் தமிழகத்தில் ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்டங்களில் ஐநூற்றி அறுபது சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளன. இதுதான் நாட்டில் நிறுவப்பட்ட முதல் கடல்சார் உயிர்கோள காப்பகம் ஆகும். மன்னார் வளைகுடாவில் கோரித்தீவு, குருசடை தீவு, புள்ளிவாசல் தீவு, பூமரிசான் தீவு, மனோலி தீவு, மனோலிப்புட்டி தீவு, முயல் தீவு உள்ளிட்ட இருபத்தி ஓரு தீவுகள் உள்ளன. இதில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பதினான்கு தீவுகளும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏழு தீவுகளும் உள்ளன. இங்கு கடற்புற்கள், பாசிகள், சங்குகள், பவளப்பாறைகள், மீன்கள், கடல் பசு, டால்பின், திமிங்கலம் உள்ளிட்ட பாலூட்டிகள் என நான்காயிரத்து இருநூற்று இருபத்தி மூன்று பல்லுயிர்கள் வாழ்வதாக பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதனால் மன்னார் வளைகுடா கடற்பகுதி பல்லுயிர்களின் தாயகம் என அழைக்கப்படுகிறது. சமீபத்தில் அமெரிக்காவைச் சேர்ந்த தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகத்தின் பவளப்பாறை கண்காணிப்பு அமைப்பு தமிழகத்தின் மன்னார் வளைகுடாவில் கடல் மேற்பரப்பின் வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக இருப்பதால் அங்குள்ள பவளப்பாறைகள் அழியும் அபாயம் உள்ளதாக சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இது குறித்து மீனவர் தொழிலாளர் சங்கத்தின் மாநில செயலாளர் செந்தில்வேல் கூறியதாவது: மன்னார் வளைகுடா கடலில் நூற்றி முப்பத்தி ரெண்டு வகையான பவளப்பாறைகள் காணப்படுகின்றன. இவை கடல் உயிரினங்கள், தாவரங்களை சமநிலையில் வைத்திருக்கவும் கடலோர பகுதிகளை இயற்கையாக பேரிடர்களில் இருந்து பாதுகாக்கும் அரணாகவும் உள்ளன. ஆனால் பவளப்பாறைகள் கடத்தல், கடல் நீர் மாசுபடுதல், வரைமுறையற்ற மீன் பிடித்தல், தொழிற்சாலை கழிவுகளால் கடலில் அமிலத்தன்மை அதிகரித்தல் ஆகியவற்றால் அழிந்து கொண்டிருக்கிறது. மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் கடல் பசு மற்றும் டால்பின்களை காக்க கடற்பசு பாதுகாப்பகம், டால்பின் திட்டம் ஆகியவற்றை தொடங்கியுள்ள தமிழக அரசு மன்னார் வளைகுடாவில் பவளப்பாறைகளை பாதுகாக்க முதற்கட்டமாக இருபத்தி ஓரு தீவுகளை சுற்றி பவளப்பாறை மறு உருவாக்கம் மற்றும் செயற்கை பவளப்பாறை நிறுவுதல், பவளப்பாறைகள் பாதுகாத்தல் மற்றும் விழிப்புணர்வு திட்டங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. இனி அடுத்த செய்திகளில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது ரேடியோ veritas தமிழ் பணி. நான் உங்கள் தோழமை குரு பிரகாஷ்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.